வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையின் பெயர் காலம் முழுவதும் காத்திருப்பேன் என் காதலை. இருவரும் மெதுவாக நுழைந்தனர். தக்காளி, மேனேஜர் இன்னும் வரல போல. ஆமாடி வரல. தக்காளி, ஃபர்ஸ்ட் டைம் லேட்டாக வந்து தப்பிச்சிருக்கோம் தக்காளி. ஐயோ குஷியாக இருக்குது எனக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாளே நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்டி அப்படி சொல்கிற? ஆமாம், நான் எப்பவுமே லேட் ஆகிறதுக்காக மூணு பேர்கிட்ட திட்டு வாங்குவேன். ஒன்று உன் ராணி அத்தைக்கிட்ட, ரெண்டாவது உன்கிட்ட, மூணாவது நம்ம மேனேஜர்கிட்ட. வரேன், அதுலேருந்து ஒன்று மிஸ் ஆகுதுல்ல, அப்போனா இன்னைக்கு நாளே எனக்கு நல்லா போகுது பார்த்துக்கோ என்று பேசிக்கொண்டே இருவரும் அவர்களின் இருக்கைக்கு சென்று அமர்ந்தனர். தன்வியின் பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருக்கும் அவர்களின் தோழி, ஏ தன்வி, என்னாச்சுப்பா இன்னைக்கும் லேட்டா? ஆமாப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மேனேஜர் சார் இன்னும் வரல போல. ஓ, நீ அப்படின்னு நினச்சி தான் சந்தோஷமா இருக்கியா? ஆமாம், மேனேஜர் சார் வரலல்ல. யார் சொன்னா வரலன்ட்டு? உங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் வந்த உடனே வர சொன்னாங்க, போய் பாருங்க போங்க என்று அவர்களின் தோழி கூறினாள். தக்காளி, என்னாச்சு தன்வி? அவ சொன்னதை கேட்டியா? என்னவா? மேனேஜர் சார் வந்துட்டாங்களாம், நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள பார்க்கணுமா, அவர் சொல்லிவிட்டாராம் நம்ம வந்ததோடனே பார்க்கணுன்ட்டு. ஏன் தக்காளி சிரிக்கிற? இல்லை, நீ சொன்னல்ல என்னோடய வாழ்க்கையில் தினமும் மூணு நடக்குது, அதுலேருந்து ஒன்று மிஸ் ஆகிட்டா கூட என்னோட நாள் இன்னைக்கு நல்லா போகும்னு சொன்னல. இதோ இன்னும் ஒன்று ஆன் the வே பார்சலில் வந்துட்டுருக்கு, வா போய் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். தக்காளி, என்ன தக்காளி, வா போவோம், சீக்கிரமா வாண்ணா வரியா நீ? வா, உனக்கு எல்லாம் இது வேணும். ஆனால் உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கிற பாவத்துக்கு என்னையும் சேர்த்து தினமும் திட்டு வாங்க வைக்கிற பாத்தியா? பாப்பலாம். இருவரும் மேனேஜரின் அறைக்குள் நுழைந்தனர். May come in sir? அடடா, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். என்ன தக்காளி ஒரு மார்க்கமாக பேசுகிறாரு, இவர் பேசுகிற டோனே சரியில்லையே. வா பார்த்துக்கலாம், எப்பயும் நீ சமாளிக்காததான். ஏன் தன்வி லேட்டு? சார், அது வந்து நாங்கள் ஆஃபீஸ்க்கு வரணும்னு சீக்கிரமாக வந்துட்டு இருந்தோமா. சீக்கிரமாக? ஆமாம் சார், சீக்கிரமாக வந்துட்டு இருந்தோம். ஆ சரி, வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு இருக்கும்போது அங்கே வழியில் ஒரு மரம் விழுந்துட்டு இருந்துச்சு சார். மரமா? ஆமாம் சார், பெரிய மரம். என்னது பெரிய மரமா? ஆமாம் சார்.
அது குறுக்க இருந்ததுனால எங்களால் வர முடியல சார். சரி, நாங்களே தூக்கலான்னு ட்ரை பண்ணோம் சார், சீக்கிரமாக வர்றதுக்காக. நீங்கள் ட்ரை பண்ணீங்க? ஆமாம் சார், ட்ரை பண்ணோம். அப்புறம்? ஆனால் எங்களால் தூக்க முடியல சார். அப்புறம் என்ன பண்ணீங்க? அப்புறம் மீரா தான் சார் ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணா. மீரா, நீ ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணியாமா? ஆமாம் சார், நான் தான் ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணி அப்புறம் அவங்க வந்து அந்த மரத்தை கிளியர் பண்ணுறதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு சார். அப்போ அந்த ரோட்டில் வேறு எந்த வண்டியுமே வரலையாம்மா? இல்லை சார், ஒரு பக்கமாக தான் விழுந்துருந்துச்சு, இன்னொரு பக்கம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஏம்மா அந்த பக்கம் வந்திருக்கலாமே நீங்கள்? சார், நாங்களும் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டா யார் தான் சார் அதை கிளியர் பண்ணி விடுவா? அதுதான் சார் நாங்கள் இருந்து அதை கிளியர் பண்ணி விட்டு வந்தோம். சமூக அக்கறை. ஆமாம் சார், போகிற போக்கில் ஒரு சமூக சேவை என்று தன்வி கூறினாள். நாம் செய்யாட்டி வேற யார் சார் செய்வா? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஆமாம், நாம தான் செஞ்சாகணும், வேற யார் செய்வா? சரி, சமூக சேவை நாம செய்வோம், அப்போ ஆஃபீஸ் வேலை யார் செய்வா? சார், அதுவும் நாம தான் சார் செய்யணும். அப்புறம் நீ கரெக்ட் டைமுக்கு வரணும் இல்லையா? என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சு கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கியா நீ? இன்னைக்கு பாரு, இன்னைக்கு எவ்வளோ நிமிஷம் லேட்டு? பத்து நிமிஷம் சார் என்று மீரா கூறினாள். ஏமா மீரா, நீ தான் நல்ல பொண்ணாச்சே, ஏன் தன்வி கூட சேர்ந்து நீயும் வந்து இப்படி லேட்டாக வர? சார், நானும் சீக்கிரமாக வரலான் தான் சார் நினைக்கிறேன், ஆனால் எப்படியாச்சும் லேட் ஆயிடுது சார். ஆமாம், இன்னைக்கு சொன்னலம்மா கதை, அதை எந்த படத்தை பார்த்து காப்பி அடிச்சுட்டு வந்தேன்? சார், இதெல்லாம் எந்த படத்தை பார்த்தும் காப்பி அடிக்கலை, இது நிஜமாக நடந்த கதை சார். சரி சரி, நம்பிட்டேன், போய் வேலையை பாருங்க போங்க. இதுதான் கடைசி வார்னிங், இனிமே வந்து லேட்டாக வந்தீங்க வந்தா சார் வேலை இருக்காது. வீட்லேயே நீங்கள் உக்காந்து நீங்கள் உங்கள் சமூக சேவையை செய்வீங்க சார். என்ன சார், போய் வேலையை போகிற போமா. ஓகே சார் என்று கூறிவிட்டு இருவரும் அவர்களின் இருக்கைக்கு சென்று அமர்ந்தனர். மேனேஜரின் அறையில் இருந்த மற்றொரு ஊழியர் மேனேஜரிடம் பேசினார். சார், அவங்க டெய்லி லேட்டாக வராங்க, ஆனால் அவங்கள நீங்கள் சும்மா வார்ன் பண்ணிட்டு மட்டும் சும்மா விட்டுறீங்க. மீராவையும் தன்வியும் சொல்கிறியா வருண்? ஆமாம் சார், உனக்கே தெரியும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா வேலை பண்ணுவாங்க, ஆனால் என்ன கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு பொய் நிறைய சொல்கிறாங்க. அது எனக்கே தெரியுது, அப்படி பொய் சொல்கிறாங்க. இருந்தாலும் நல்ல பொண்ணுங்களாச்சேன்னு விட்டு வைக்கிறேன். சரிங்க சார், நான் போய் வேலையை பார்க்குறேன் என்று கூறிவிட்டு அந்த ஊழியர் மேனேஜரின் அறையை விட்டு சென்று விட்டார். இன்னும் விளையாட்டு பிள்ளைங்களாவே இருக்குதுங்க, லேட்டாக வந்துட்டு கரெக்டான ரீசன் கூட சொல்ல தெரியல இவங்களையெல்லாம் வச்சுட்டு என்று மேனேஜர் நினைத்துவிட்டு அவரின் வேலையை செய்ய ஆரம்பித்தார். இங்கு தன்வி, தக்காளி நம்ம சொன்னதை மேனேஜர் நம்பினாருன்னு நினைக்கிற? எப்பயும் போலதான் நம்பியிருக்க மாட்டார். அவ்வளோ மட்டமா வாடி நான் போய் சொல்கிறேன் தக்காளி. அது உனக்கு இப்போதான் தெரியுதா?
நீ பொயிலே பிறந்து பொயிலே வாழ்கிறவ தான். ஆனால் நீ சொல்கிற பொய் மற்றவங்க நம்புற மாதிரி இருக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது? கொஞ்சமாச்சும் இம்ப்ரூவ் ஆகுன்னா கேட்குறியா? என்ன பண்ணுறது தக்காளி, ஆன் the ஸ்பாட்டில் எனக்கு அதுதான் கிடச்சிச்சு, அதான் அடிச்சு விட்டேன். அது ஆன் the ஸ்பாட்டில் வர்றது ஓகே தான், ஆனால் நம்புற மாதிரி சொல்லலாம்ல. அடி போடி தக்காளி, சரி வேலையை பாரு, வேலையை பார்க்கலன்னா அதுக்கு ஏதாச்சும் சொல்ல போகிறாரு. ஆமாம் தன்வி, இன்னைக்கு போய் அத்தை ஈவினிங் வந்து அந்த மாப்பிள்ளையை பற்றி பேசினா என்ன பண்ணுவ? ஆமாம் இல்லை, அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லையே தக்காளி. பேசாமல் ஈவினிங்கும் நீ எனக்கு கால் பண்ணிடுறியா? நான் அதை வச்சு தப்பிச்சிட்றேன். ஆ ஆ அப்புறம் வந்து ராணி அத்தை என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. வேறு வேலையே இல்லையாடி உனக்கு, எப்போ பாரு வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கன்ட்டு. மற்ற நேரத்தில் பண்ணால் கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது நான் பண்ணால் வச்சுக்கோயேன், அவ்வளோதான், என்ன கத்தாம் கத்தாம் பண்ணிடுவாங்க. அதனால நீயே சமாளிச்சுக்கோ. சரி விடு தக்காளி, ஈவினிங் வரையும் டைம் இருக்குல்ல, போய் வந்து டயர்டாக இருக்குன்னு படுத்துட்டா முடிஞ்சிச்சு. இருவரும் அவர்களின் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். மதிய உணவு இடைவேளை வந்தது. தன்வி வா சாப்பிட போகலாம். ஏ இரு ஒரு டூ மினிட்ஸ் இது மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏ அப்புறமா வந்து பார்த்துப்பியான் வா, எப்போ பாரு இப்படியே பண்ணிட்டுரு. லேட்டாக வந்து வேலையை ஆரம்பித்து லன்ச் டைமில் கூட வராமல் உட்காந்து வேலையை பார்க்க வேண்டியது. காலைல சீக்கிரமாக வந்தீங்கன்னா அந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம்ல, லஞ்சுக்கும் கரெக்ட் டைமுக்கு போகலாம். வா தன்வி போகலாம், பசிக்குது. சரி நட தக்காளி போகலாம். என்ன அதிசயமாக வந்து வர, இவ்வளோ நாள் வந்து முடிக்காமல் வர மாட்டியே, இப்போ மட்டும் வர. நீ பேசிகிட்டு இருக்கிற கேப்பில் நான் முடிச்சிட்டேன், வா போகலாம். அடிபாவி. இருவரும் மதிய உணவு உண்ண அமர்ந்தனர். தன்வி உனது என்ன சாப்பாடு? தெரியல தக்காளி, பார்க்கணும். தன்வி தனது லஞ்ச் பாக்ஸை ஓபன் செய்து பார்த்தாள். அதை பார்த்த உடனே அவளின் முகம் அஷ்டகோணலாக மாறியது. ஏன் தன்வி முகம் அந்த போக்கு போகுது? நீயே பாரேன் என்ன லஞ்சில் இருக்கு. மீரா அதை பார்த்து மெலிதாக சிரித்தாள். ஏ நீ சிரிக்காத. பின்ன என்ன, உனக்கு லெமன் ரைஸ்னாலே பிடிக்காது, ஆனால் ராணியத்தை கரெக்டாக உனக்கு ஆப்பு வச்சுருக்காங்க பாரேன் லெமன் ரைஸ் வச்சு. நான் என்னடி பண்ணுவேன், எனக்கு வந்து லெமன் ரைஸே பிடிக்காது, ஆனால் யாதவுக்குன்னா லெமன் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த யாதவ் மட்டும் எனக்கு விதி விலக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பிறந்திருக்கான்னு என்ன பண்ணுறதுன்னே தெரில அவனை. யாதவ் தான் அத்தை கிட்ட அப்போனா லஞ்ச் மெனு சொன்னானா? தெரியல, அவன் தான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி இந்தா என்னோட சாப்பிட்டுக்கோ நீ, எனக்கு லெமன் ரைஸ் பிடிக்கும்ல, நான் சாப்பிட்றேன். ஆமாம் தக்காளி, உனது என்ன லஞ்சு? காலைல செஞ்சது தான் வச்சுருப்பாங்க. வெஜிடபிள் பிரியாணின்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அம்மாவுக்கு தெரியும்ல, அதனால அதுதான் வச்சுருப்பாங்க என்று மீரா கூறினார். சரி இந்தா என்னோடய லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் நீ எடுத்துக்கோ, நான் உன்னோட வெஜிடபிள் பிரியாணி எடுத்துக்கிறேன். இருவரும் உணவு உண்டு கொண்டிருந்தனர். தன்வி, நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காத, அவங்க வருவாங்கன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா? யார் தக்காளி, யார் வருவா? நான் சொல்கிறது உனக்கு நல்லா புரியுது, புரியாத மாதிரி நடிக்காத. தக்காளி, நான் அப்போ சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு என் காதல் மேலே. கன்ஃபார்ம் அவங்க வருவாங்க, அவங்களுக்காக நான் காத்திருப்பேன். நீ காத்திருப்ப ஓகே, அவங்களும் உனக்காக காத்திருப்பாங்களா? உன்னை நினச்சிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களான்னு நினைக்கிறியா நீ? எனக்கு நம்பிக்கை இருக்கு மீரா, அவர் கண்டிப்பாக என்னை நினச்சிட்டு எனக்காக காத்திருப்பார். என்னை தேடி ஒரு நாள் வருவார். அவருக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். நீ காத்துட்ருக்க தன்வி, ஓகே, எவ்வளோ நாள் இன்னும் காத்துட்ருப்ப? அம்மா பார்த்தியா மூணு மாதமாக வந்து கல்யாணம் பேச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மூணு மாதன்றதால ப்ராப்ளம் இல்லை. ஒரு மாதமாக வேற ஏதோ ஒரு மாப்பிள்ளை போட்டோவை காட்டி அவங்கள கல்யாணம் பண்ணிக்க பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட சமாளிச்சிடலான்னு வச்சுக்கோ, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைம் கேட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ? இன்னும் எவ்வளோ வருஷம் வந்து உன்னால் காத்திருக்க முடியும்? ஏதாச்சும் அவங்கள காண்டாக்ட் பண்ணியாச்சும் ட்ரை பண்ணியா? இல்லை தக்காளி, என்கிட்ட நம்பர் இல்லை. அவங்க ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் அவங்களோட டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் எதுவுமே கிடைக்கலையா? இல்லை, எதுவுமே கிடைக்கல. சரி விடு, எப்படி இருந்தாலும் நான் சொன்னாலும் நீ மாற போகிறதில்ல. நான் அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டாக சொல்லிட்டு? நான் இதை பற்றி பேசினாலே உனக்கும் அப்செட் ஆயிரும், எனக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். சரி விடு, வா போய் வேலையை பார்க்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம். சரி. இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு மறுபடியும் சென்று வேலை செய்ய ஆரம்பித்தனர். தன்வி போகலாமா? டைம் ஆச்சு, அஞ்சு மணி ஆகுது பாரு. ஆ போகலாம் தக்காளி, இரு ஒரு நிமிஷம் சிஸ்டமை ஷட் டவுன் பண்ணிட்டு வந்துடுறேன். இருவரும் வேலையை முடித்துவிட்டு அவர்கள் வண்டி நிறுத்தியிருக்கும் இடத்திற்கு சென்றனர். தக்காளி, நீ ஓட்டுறிய வண்டியா இல்லை நான் ஓட்டட்டுமா? நீ ஏன் ஓட்டு தன்வி, எனக்கு டயர்டாக இருக்கு. ஆமாம் ஆமாம், டயர்டாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையை தானே நானும் செய்கிறேன். ஏ ஓட்டு தன்வி. சரி வா தக்காளி, உட்காரு போகலாம், டைம் ஆச்சு. தன்வி போகும்போது, ஆ சொல்லு, போகும்போது பானிபூரி கடைக்கு போயிட்டு போகலாமா? என்னது பானிபூரியா? நேற்று தானடி சாப்பிட்ட பானிபூரி.
ஏய் சாப்பிடணும் போல இருக்குப்பா, கூட்டு போயேன். மாதத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்டா பரவாயில்ல, வாரத்துக்கு ரெண்டு டைம் சாப்பிட்றது எப்படி? உடம்பு என்ன சரியா இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுவ? ஏய் தன்வி ப்ளீஸ் கூட்டு போயேன். இப்போ நீ கூட்டு போறியா இல்லை நானாக போட்டுமா? சரி சரி உக்காரு, நான் சொன்னால் மட்டும் நீ வந்து கேட்கவா போகிற? போயிட்டே போகலாம். ஆமாம், அங்கே போயிட்டு நான் மட்டும் சாப்பிட்ற மாதிரி நீ பண்ணாத, நீ தானே சாப்பிடுவ. அங்கே போயிட்டு நீ தானே கேட்ப. நேற்று என்ன கேட்ட? அண்ணா ஒரு காளான் அப்படின்னு நீ தானே கேட்ட. நானா கேட்டேன்? நான் மட்டும் பானிபூரி சாப்பிட மட்டும்தான் போவேன். ஆனால் நீ காளான்னு கோபி மஞ்சூரியன்னு பானிபூரி பேல்பூரி ஒன்றுத்தையும் விட்டு வைக்கிறது. இதில் என்னை பற்றி பேசுறியா நீ? சரி சரி அதான் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் ஏன் வாயேன். இருவரும் பானிபூரி கடைக்கு சென்று அங்கு உண்டுவிட்டு வீட்டிற்கு சென்றனர். தன்வி முதலில் மீராவின் வீட்டிற்கு சென்றார். சரி தக்காளி நீ போ, நான் கிளம்புறேன். ஏ உள்ளே வந்துட்டு போ, இல்லைன்னா அம்மா வந்து கேட்பாங்க. இல்லை தக்காளி, இப்பயே கடைக்கெலாம் போயிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே போனோன்னா வச்சுக்கோ ஏன் உன் ராணியத்தை இல்லை ராணியத்தை அவ்வளோதான், என்னை அப்படியே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. டைம் பார்த்தியா? ஆறு மணிக்கு மேலே ஆகுது, அவ்வளோதான். சொல்லக்கூட இல்லை, சொல்லியிருந்தாவாச்சு விட்டுருப்பாங்க. அதுவும் இல்லாமல் யாதவுக்காக காளான் வாங்கியிருந்தோம்ல, லேட்டாக போனால் சூடு ஆறிடும், அப்புறம் நல்லா இருக்காது. ஆமாம் ஆமாம், சூடு ஆறிட்டான் அவன் சாப்பிட மாட்டான், நீ எடுத்துகிட்டு போய் கொடு. ஆ ஆ பார்த்து பார்த்து, ரொம்ப வலியுது பாசம் தம்பி மேலே. ஏய் போடி போய் கொடுப்போ அவனுக்கு. எனக்கும் தெரியல தக்காளி, அவன் வந்து அக்கா அக்கான்னு உருகுறான், நீயும் தம்பி தம்பின்னு உருகுற. நானும் பார்க்குறேன் எங்கே தான் போய் முடிய போதோன்ட்டு. அவன் என்கிட்ட இருந்து ஏதாச்சும் வேணும்னா மட்டும்தான் என்ன அக்கான்னு சொல்கிறான். உன்னை வார்த்தைக்கு வார்த்தை மீராக்கா மீராக்கா மீராக்கான்றான். அப்படி என்ன தாண்டி அவனுக்கு கொடுத்த? உன்னையும் சுற்றி சுற்றி வரான், என்ன கூட அக்கான்னு கூப்பிட மாட்டேங்கிறான்டி. எனக்கு அவன் என்ன அக்கான்னு கூப்பிடாது கூட பிரச்சனை இல்லை, உன்னை போய் அக்கான்னு கூப்பிட்றான் பாரு, எனக்கு அதுதான் பிரச்சனையாக இருக்குது. அதுதான் நான் பார்த்தேன், ஒரு நிமிஷத்தில் நீ கூட வந்து உன் தம்பி உன்னை பாசமாக அக்கான்னு கூப்பிடலன்னு ஃபீல் பண்ணுறீன்னு நினச்சேன். என்னை இப்போ அவன் அக்கான்னு கூப்பிட்றத தான் உனக்கு ப்ராப்ளமாக இருக்குது, உன்னை அக்கான்னு கூப்பிடாதது உனக்கு ப்ராப்ளமாக தெரிலல்ல. ஆமாடி என் தக்காளி போ. ஆமாம் ஆமாம். அச்சோ சரி போ, டைம் ஆச்சு பாரு, சூடு ஆறிட போகுது. ஆ ஆ போகிறேன் போகிறேன், போய் உங்கள் தம்பிக்கு கொடுக்குறேன். வாய் பேசாமல் போய் குடுடி பஸ். சரிங்க மேடம், போய் நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் போங்க வீட்டுக்கு. பாய்டி தக்காளி, பாய் பாய், போ பார்த்து போ. கவலைப்படாத, நான் நாளைக்கு காலைல சீக்கிரமாக வந்துடுறேன். ரெண்டு பேரும் நிறைய நேரம் பேசிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறமா கரெக்ட் டைமுக்கு நம்ம நாளைக்கு வேலைக்கு போயிடலாம். யாரு நீயாம்மா சீக்கிரமாக வந்து இங்கே கொஞ்ச நேரம் அதுவும் பேசிகிட்டு இருந்துட்டு கரெக்ட் டைமுக்கு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிடும். ஆமாடி தக்காளி.
சரிதான். சரி, நீ நாளைக்கு ஒழுங்கா சீக்கிரமாக வரியான்னு பார்ப்போம். இப்போ பார். தன்வி அவளது வீட்டிற்கு சென்றாள். ஏன் தன்வி லேட்டு? கடைக்கு போயிட்டு வந்தம்மா. யார் யார்? நானும் தக்காளி தான், வேற யார் வருவா? சரி போ. அம்மா யாதவ் எங்க? ரூமில் இருக்காண்டி. ரூம்லையா? ரூமில் என்ன பண்ணிகிட்ருக்கான் இப்போது? எக்ஸாம் வரப்போதில்ல இன்னும் கொஞ்ச நாளில், அதான் படிச்சிட்ருக்கான். சரிம்மா, நான் போய் அவனை ரூமில் பார்க்குறேன். கையில் என்ன தன்வி அது? யாதவுக்கு காளான் பிடிக்கும்லம்மா, அதனால தான் அவனுக்கு வாங்கிட்டு வந்தேன். அதான் போய் அவன் பார்த்து ரூமில் கொடுக்கணும். இந்தாங்க, இங்கே ஒன்று வைக்கிறேன் பாருங்கள், நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. சூடு ஆறுறதுக்கு முன்னாடி சாப்பிட்ருங்கம்மா. சரி, நீ போய் அவனுக்கு கொடுப்போம். சரிம்மா, போய் கொடுத்துட்டு வர. தன்வி யாதவின் அறைக்குள் நுழைந்தாள். என்ன சார், உள்ளே வரலாமா? அங்கு யாதவ் படுத்து கொண்டிருந்தான். என்ன சார், உள்ளே வரலாமா? ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போலயே. என்ன மேடம் திடீர்னு மகாராணியெல்லாம் எனது அறையில் விஜயம் கொடுக்கிறீர்கள்? கிண்டல் பண்ணாதடா. அப்படி என்னது இது? உனக்கு பிடிச்சது தாண்டா, ஓப்பன் பண்ணி பாரு. சூடாக இருக்கு. சாப்பிட்ற பொருள்னா சூடாக தாண்டா இருக்கும், ஓப்பன் பண்ணி பாருடா. ஐ காளானு. யாரு மீராக்கா வாங்கி கொடுத்தாங்களா? ஏண்டா நான்லாம் உனக்கு வாங்கி தர மாட்டேனாடா, எடுத்த உடனே மீராக்கா வாங்கி தந்தாங்களான்னு கேட்குற? வாங்கி தருவதான், ஆனால் உன்னை விட மீராக்கா எனக்கு நிறைய வாங்கி தருவாங்க. ஆ ஆ நீ உனக்கு வாங்கியே தரக்கூடாதுடா, எல்லாம் அந்த தக்காளி சொல்லணும். ஓய், என் மீராக்காவெல்லாம் நீ தக்காளின்னு கூப்பிடாத. அச்சோடா பாருடா, அக்காவன் அக்கா சொக்கா போடா. அவ என் தக்காளி, நான் அப்படி தான் கூப்பிடுவேன். உன்னால் என்ன பண்ண முடியும்? போடா என் பிஸ்கோத்து. ஏதோ என் தம்பியாச்சே, உனக்கு காளான் பிடிக்குமே, நாங்களும் சாப்பிட போனோமேன்னு வாங்கிட்டு வந்தா நீ ரொம்ப வாய் பேசுகிற. இரு, இனிமே உனக்கு ஒரு பொருளும் கிடைக்காது. ஏதாச்சும் சாப்பிட போனாலும் நாங்கள் மட்டும் சாப்பிட்டு வரோம், உனக்கெல்லாம் ஒன்றுத்தையும் வாங்கிட்டு வர்றதில்ல. நீ வாங்கி தரலன்னா கூட மீராக்கா எனக்கு வாங்கி கொடுப்பாங்க. சரிடாப்பா, உன் மீராக்காவை நீயே வச்சுக்கோ. இப்போ என்ன பண்ணிட்டு இருந்த? என்ன எக்ஸாம் இன்னும் கொஞ்ச நாளில் வருதா? ஆமாம் வருது. படிச்சிட்டியா? படிச்சுட்டே இருக்காங்கக்கா. என்ன ரொம்ப இழுக்கிற? வேற என்ன பண்ண சொல்கிற? நானும் படிச்சுட்டே தான் இருக்கேன். இன்னும் எவ்வளோ நாள்ரா எக்ஸாமுக்கு? ரெண்டு மாதத்தில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்கக்கா. ஆனால் இன்னும் டைம் டேபிள் எதுவும் வரல. வரும்போது வரும். படிச்சிருக்கியா ஒழுங்கா? ம், ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். காளான் எப்படி இருக்குது? எப்பயும் வாங்குற கடையில் தானே வாங்குனீங்க? சூப்பராக இருக்குது எப்பயும் போல். சரி அது நீ சாப்பிட்டு படி, நான் கீழே போகிறேன். சரிக்கா, பாரு, பாய். தண்ணி இருக்காடா? ஆ இருக்குக்கா. சரி, நீ சாப்பிட்டு படி, நான் போகிறேன்.
தன்வி சிறிது நேரம் கழித்து நானியிடம் சென்றாள். அம்மா என்ன பண்ணிகிட்ருக்க? நைட்டு சாப்பாட்டுக்கு தான்மா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குடு, நான் காயெல்லாம் கட் பண்ணுறேன். சரி இந்தா, இந்த காய் மட்டும் கட் பண்ணிடு. அப்புறம் தன்வி. ஆ சொல்லுமா. நான் காலையில் பேசினேனே, நீ கூட வேலை முடிஞ்சத உடனே வந்து பேசுகிறேன்னு சொன்னேன். ஆமாம் சொன்னேன், சொல்லுங்கள். என்னம்மா சொல்ல சொல்கிற? நானும் ஒரு மாதமாக அந்த ஃபோட்டோவை பாரு பாருன்னு சொல்லிகிட்ருக்கேன். நீ ஃபோட்டோவையே பார்க்காம வந்து கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்கிறியே, ஏன் உனக்கு கல்யாணம் பிடிக்கல? உனக்கும் வயசாகுதில்ல, ஏன்? அம்மா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்மா, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, அப்புறம் நீங்கள் சொல்லும்போது நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நல்ல பையன், நல்லாவும் சம்பாதிக்கிறாரு. பாப்பா மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்களாம். அவங்க வீட்டில் அப்பா அம்மாவும் நல்லவங்க தான். உனக்கு மாமியார் மாமனார் பிரச்சனை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அவருக்கு ஒரே ஒரு அண்ணா, அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி ஒரு குழந்த இருக்குது. இப்போ அந்த பையனுக்கு தான் பொண்ணு தேடிட்டு இருந்தாங்க. உன் ஃபோட்டோவை பார்த்து உன்னை பிடிச்சிருச்சுன்னு ஒரு மாதமாக அவங்க கேட்டுட்ருக்காங்கடா. தினமும் கால் பண்ணி கேட்குறாங்க. என்னை என்ன சொல்ல சொல்கிற? வேற பொண்ணை பார்த்துக்க சொல்லுமா. அதான் சொல்கிறேனே, எனக்கு இப்போ கல்யாணத்துலேயே விருப்பம் இல்லைன்ட்டு. நான் கல்யாணம் பண்ணிக்கிற மைண்ட் செட்டில் இருந்திருந்தானே நான் ஃபோட்டோ பார்த்து என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுவேன். எனக்கு தான் இப்போ கல்யாணத்துலேயே விருப்பம் இல்லையே, அப்புறம் எதுக்குமா என்னை வந்து வற்புறுத்துற, இதை செஞ்சே ஆகணும்னு சொல்கிற? நான் இப்பயே கல்யாணம் பண்ணிட்டு என்னம்மா பண்ண போகிறேன்? ஒரு பொம்பளை பிள்ளைய எவ்வளோ நாள் வந்து வீட்டில் வச்சுக்கணும்னு நீ சொல்கிற? உனக்கும் வயசாகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ தான் உனக்கு என்ன இருபது வயசு ஆகுதுன்ற நினப்பா, இன்னும் கொஞ்சம் டைம் கொடு டைம் கொடுன்னு நீ சொல்கிறதுக்கு? இருபத்தி நாலு வயசு ஆகுது தன்வி உனக்கு. இருபத்தி நாலு தானம்மா ஆகுது, என்னமோ முப்பது ஆகுற மாதிரி சொல்கிற. உனக்கு அடுத்து உன் தம்பி இருக்கான் தன்வி, அவனுக்கும் சேர்த்து வைக்கணும்ல. உன் கல்யாணத்தை முடிச்சாதானே வந்து என்ன, என் கல்யாணத்தை முடிச்சாதான் உனக்கு ஒரு பெரிய பாரமே குறையுமா? அப்படி இல்லை தன்வி, வேற எப்படிம்மா நீ சொல்கிற? எனக்கு பின்னாடி என்ன தங்கச்சியாக இருக்கா? எனக்கு கல்யாணம் பண்ணாதான் தங்கச்சி கல்யாணம் பண்ணுறன்றதுக்கு தம்பி தானே, அவன் இப்போ தானே பத்தாவது படிக்கிறான். அப்புறம் என்னம்மா, ஏன் அவனை நான் படிக்க வைக்க மாட்டேனா? இல்லை நான் அவன் படிக்கிறதுக்கு வந்து எதுவுமே பண்ண மாட்டேன்னு நீ சொல்கிறியா? இல்லை தன்வி, நீ படிக்க வைப்பாதான், அவனை நீயே கூட பார்த்துப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் ஒரு பொண்ணுக்கு காலங்காலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தன்வி. அம்மா பண்ணிக்கலாம்மா, எனக்கு இப்போ தான் இருபத்தி நாலு ஆகுது, இன்னும் ஒரு வருஷம் டைம் தாங்க, இருபத்தஞ்சில் பண்ணிக்கிறேன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஆனால் இதுவே ஏதோ பெரிய வயசு மாதிரி நீ வந்து நினச்சிட்டு வந்து என்னை கல்யாணத்துக்கு வற்புறுத்திட்டு இருக்கம்மா. யாரையாச்சும் லவ் பண்ணுறியா நீ?